ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக. இன்றைய பிரதோஷத்தில் நீ எதிர்பார்த்த உறவு ஒன்று நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். நீ என்னிடம் எதிர்பார்த்ததை நிச்சயமாக உனக்கு தரப்போகிறேன். ஏன் சோர்ந்து விட்டாய்? ஒவ்வொரு நாளும் கடந்து செல்வது சாதாரண விஷயம் அல்லதான். ஆனால் அவற்றையெல்லாம் சமாளித்து கடக்கத்தானே செய்ய வேண்டும். எனது சோதனைகள் எல்லாம் அழிப்பதற்காக அல்ல, நடைமுறை வாழ்க்கையை நீ நன்றாக உணர்வதற்காகத்தான். இவற்றையெல்லாம் உணர்ந்து கொள்ளுதல் எப்போதுமே உன் மனதில் இருந்தால் பிற்காலத்தில் இத்தகைய நிலைமையை நீ சந்திக்க நேர்ந்தால் அதிலிருந்து எச்சரிக்கையாக இருப்பாய்தானே. அதற்காகத்தான் நான் இவ்வளவு உனக்கு முன்னுக்கூட்டியே எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கிறேன். ஆகவே எப்போதும் எதிலும் கவனமாக செயல்பட வேண்டும். காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டும். நம்ம சின்ன பிள்ளைகளை வளர்க்கும் போது கண்ணும் கருத்துமாக நடக்க வைக்க பழக்குகிறோம், பிறகு சாப்பிட பழக்குகிறோம், பிறகு பேச பழக்குகிறோம். அதெல்லாம் எதற்கு? முறையாக அந்த சின்ன பிள்ளைகளை அவர்கள் சின்ன பருவத்திலேயே பயிற்சி கொடுத்து சரியாக வளர்க்கிறோம் அல்லவா? இது இப்படித்தான் என்று. அதே போல்தான் நீயும் இப்பொழுது அந்த கஷ்ட காலத்தில் பயிற்சி கட்டத்தில் இருக்கிறாய். நான் தான் உன்னை பழக்கிக் கொள்ள வைக்கிறேன், எதை எப்படி எந்த நேரத்தில் கவனமாக செயல்பட வேண்டும் என்று. வாழ்க்கை வளமுடன் வாழவும் நீ இருக்க வேண்டும் என்றுதான் உன்னிடம் நான் ஓயாமல் ஓடிக்கொண்டிருக்கிறேன். இன்னும் எப்போதும் எனது துயரங்கள் எல்லாம் நீங்கும். எப்படி என் பிள்ளைகளை நான் கரை சேர்ப்பேன்? எனக்கு ஓய்வே இல்லையா? என்னை கைப்பிடித்து தூக்கிவிட ஒருவர் கூட இல்லையே. தன் கையே தனக்கு உதவி என்று தினமும் ஓடிக்கொண்டிருக்கிறேன். உடன் பிறந்தவர்களை ஓடி ஒளிந்து கொள்கிறார்கள். உறவுகள் என்னை விட்டு வெகு தூரம் சென்று விட்டது. நான் என்ன செய்வதென்று தெரியாமல் முழித்து கொண்டு உள்ளேன். எதற்காக இப்படியெல்லாம் புலம்புகிறாய்? உனக்காக நான் உன்னுடன் இருக்கும்போது இப்படி புலம்பலாமா? முதலில் நீ முழுவதுமாக என்னை நம்பு. அப்போதுதான் அனைத்தும் உன்னை தேடி நிச்சயமாக வரும். நீ எதிர்பார்த்து காத்திருக்கும் அனைத்தையும் நான் நிச்சயமாக வழங்கப் போகிறேன். மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். அனைவரும் வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை உயர்த்தப் போகிறேன்.
என் செல்ல பிள்ளையே, நான் வைத்த பரீட்சையில் நீ ஜெயித்து விட்டாய். கவலைப்படாமல் இரு. உன் பொறுமையை என்னை ஈர்த்து விட்டது. பொறுமை என்பது மிகப்பெரிய வெற்றியை தரும். உனது துயரங்களை முழுவதுமாக விளக்கப் போகிறேன். உனது பாரத்தை நான் சுமந்து கொண்டுதான் இருக்கிறேன். எப்போதும் எதற்காகவும் கலங்க வேண்டாம். உன் சோதனை காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். நம்பிக்கையோடு இரு. ஏனென்றால் நம்பிக்கைதான் வாழ்க்கை. உனக்காக இந்த sivaperuman நான் இருக்கிறேன். கவலைப்படாதே. நீ எதை வேண்டுமானாலும் இழக்கலாம். ஏனென்றால் வலி கொடியதுதான். ஆனாலும் உனக்கான தன்னம்பிக்கையை மட்டும் எந்த ஒரு காரணம் கொண்டும் இழந்து விடாதே. ஏனென்றால் வாழ்க்கை என்பது கடல் போலானது, மிக பெரியது. நீ நீச்சலிட்டு தான் வரச் செய்ய வேண்டும். ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக மூழ்கி விடாமல் நான் காப்பாற்றுவேன். நினைப்பது எல்லாம் நடந்து விடாது என்பதுதான் வாழ்க்கையில். ஆனால் நீ நினைக்காமல் எதுவும் நடக்காது. நான் சொல்வது புரிகிறதா? அதை மட்டும் சரியாக புரிந்து கொள். சின்ன சின்ன விஷயங்களை எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. மற்றவர்கள் மீது அதிகாரம் செலுத்த முயற்சி கூட எடுக்க வேண்டாம். எப்போதும் தொண்டனாகவே இரு. எல்லா வலிமையையும் சந்தோஷமும் உன்னை வந்து சேரும். ஏன் சொல்கிறேன் என்று கேட்கிறாயா? உனக்கு வலிமை இருந்தாலே போதும். நீ யாரையும் எதிர்பார்க்க மாட்டாய். உன் சக்தியால் முயற்சி எடுத்து எதையும் செய்து விடுவாய். மற்றவருக்கு நீ தலைமையாக தலைவனாக இருக்க நினைத்தாலோ விரும்பினாலோ உன்னை சுற்றியுள்ள ஒவ்வொருடம் இருந்தும் பகை, கோபம், பொறாமை ஏற்படுத்தி விடுவீர்கள். ஆகவே தேவையா இது என் செல்ல பிள்ளைக்கு? வேண்டவே வேண்டாம். இறைவனின் கையில் நீ ஒரு கருவி என்பதை மட்டும் தெரிந்து கொள். உனக்கு எது சிறந்ததோ அதை நான் தெரிந்து கொண்டு உன்னை வடிவமைப்பேன். அதற்கு ஏற்றாற்போல் வாழ்க்கையில் போராடும் குணத்தையும் தைரியத்தையும் பெற்ற உன்னை எப்போதும் நான் காத்தருள்வேன். உன்னை கண் இமை போல் காத்து வாழ்க்கையில் எல்லா செல்வ வளங்களுடன் செழிக்க வைப்பேன். இதோ நீ நினைக்கும் எல்லாமே உன் கையில் வந்து சேரப்போகிறது. ஆம் செல்லமே, உனக்கான நல்ல உறவு உன்னை தேடி வரப்போகிறது. இப்போது நீ உன் காரியத்தை தேவையான செயலை முயற்சியுடன் செய்து பாரேன். நிச்சயமாக உனக்கு வெற்றி உனக்குத்தான். என்னை முழுவதுமாக நம்பு. நிச்சயம் கூடிய விரைவில் உன் காரியங்கள் எல்லாம் கைகூடும். ஆம், அன்பை ஏங்கி நிற்கும் உன் மனநிலையை மாற்றி உன் அன்பிற்கு மற்றவர்கள் தேடி வரச் செய்வேன். உன் மனதால் என்றும் எல்லோருக்கும் நல்லது நினைக்கும் உன் குணத்தை நான் அதிகப்படுத்துவேன். இது உன் வாழ்க்கை அர்த்தமுடையதாக மாறும். நிச்சயமாக என்னை நம்பு. உனக்கானது நிச்சயமாக எல்லாம் நல்லதுதான் நடக்கும். கடந்த சில நாட்களாகவே உன்னை நான் கூர்ந்து கவனித்து கொண்டுதான் வருகிறேன். பாசம் பாசம் என ஏங்கி அந்த மாயையில் சிக்கி உருக்குலைந்து விட்டாய்.
உண்மையான பாசத்திற்காக நீ ஏங்கும் ஏக்கத்தை காண என்னால் பார்த்து கொண்டு இருக்க முடியவில்லை. இது பொய்யான மாயை நிறைந்த உலகம் என எத்தனையோ வழிகளில் உனக்கு நான் அறிவுறுத்து விட்டேன். ஆனால் நீயோ திரும்ப திரும்ப அந்த மாய வலையில் சிக்கிக்கொண்டு வெளியேற முடியாமல் தவித்து கொண்டிருக்கிறாய். இப்போது உனக்கு நான் ஒன்று சொல்கிறேன் கேள். உன் நலனை விரும்பும் அனைத்து உறவுகளாக, அதாவது தாயாக, தந்தையாக, சகோதரனாக, உற்ற தோழனாக, தோழியாக நான் இருக்கும்போது நீ ஏன் இன்னொருவரின் பாசத்திற்காக ஏங்குகிறாய்? உனக்குள் இருக்கும் எனக்காக ஏங்கு செல்லமே. நீ ஏங்கத் தொடங்கும் போதே அது தெரிந்து உன் அருகில் நான் வந்து உனக்கு காட்சி தருவேன். நீ விரும்பும் உறவாக நிச்சயமாக நான் இருப்பேன். இனி எப்படி இருக்க வேண்டும் என்று நீயே முடிவெடுத்து விட்டாய் அல்லவா? அதையே பின்பற்று. நீ எதற்கும் கலங்க தேவையில்லை. இந்த sivaperuman என்ற மகத்தான தெய்வீக அவதாரத்திடம் மனதார நம்பிக்கை வைப்பவர்கள் அவ்வாறு வைத்து விட்டோமே என எந்த காலகட்டத்திலும் வருந்த தேவையில்லை. பின்னோக்கி நீ நடக்க வேண்டியதில்லை. நம்பிக்கை வைத்த ஒருவர் தன் சுபாவத்தில் உயருகிறார் என்பதையும் இந்த படிப்படியான முன்னேற்றமான shivan அருளால் உறுதளிக்கப்பட்டது உன்னத பலன்களை பெற வழிவகுக்கும் என்பதையும் அனுபவம் காட்டும். ஆகவே நீ மனப்பக்குவத்துடன் இருந்தால் உன் மனதில் தோல்வி இல்லாத கற்பனைகளும் குழப்பங்களும் நிச்சயமாக வரவே வராது. இதுவரை நீ தோற்றதை ஒரு அனுபவமாக எடுத்துக்கொள். வாழ்க்கையில் நீ முன்னோக்கி செல்ல நிச்சயம் உதவி புரியும். ஆம், உனக்கானது நிச்சயமாக நல்லதுதான் நடக்கும். இது sivaperumanஇன் அருள்வாக்கு. ஓம் நம சிவாய நமக. ஓம் நம சிவாய நமக.